ஹலோ லூயா நல்லவர் நல்ல வராமேன் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஜப வேலை சந்தோஷமாக இருக்கா ஆமாம் பொசுக்கி கசக்கி எரிச்சு பாஸ்டர் சொல்லும் போதே எனக்குள்ள ஒரு வைராக்கியம் கேட்கும் போதே நமக்கே யாராவது போட்டு அடிக்கலாம் போல் இருக்கு ஹலோ லூயா யார் வந்தாலும் இப்போ எதிர்க்க நிற்க முடியாது அந்தளவுக்கு ஒரு ஃபயர் உள்ள ஹலலூயா கர்த்த நல்லவர் இந்த கா மத்திய வேலை ஆயிடுச்சு ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு இன்னைக்கு நம்ம சும்மா ஒரு சிம்பிளான வார்த்தையை கேட்டுட்டு நமக்கு இருக்கிற கொஞ்ச நேரத்தில் கருத்துடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தை அப்படியே நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாய் மாறணும் ஹலலூயா ஒவ்வொரு வசனத்தையும் வாசிக்க தியானிக்க ஒவ்வொரு முறையும் நம்ம உள்ளத்தில் இயங்கணும் ஆண்டவரே இது என்னுடைய வாழ்க்கையாய் இது என்னுடைய அனுபவமாய் இது என்னுடைய சாட்சியாய் ஆமே ஆமாம் மற்றவர்களுடைய சாட்சியை வாசிக்க வாசிக்க நானும் அப்படி ஒரு சாட்சியுள்ள ஜீவியத்தை ஜீவிக்கணும் நானும் உமக்காக இப்படி சாதிக்கணும் எனக்குள்ளேயும் அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் இருக்கணும் என்னுடைய தலைமுறையும் சந்தையும் உமக்காக இப்படி இருக்கணும் அப்படின்ற ஆசை நமக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும் இந்த ஆசை தானாய் மாம்சத்தில் நமக்கு வராது தேவ ஆபியானவர்தான் அதை கொடுக்க முடியும் ஹலோ லூயா அப்படியே கண்களை முடியாது ஆண்ட நம்ம கூட இன்னைக்கு பேசணும் இந்த கொஞ்ச நேரத்தில் தேவ சத்தத்தை நம்ம கேட்கணும் கர்த்தர் எதை சொல்ல விரும்புகிறாரோ அதை கேட்கிற செவிகளும் எதை உணர்த்த விரும்புகிறாரோ அதை புரிந்து கொள்ள இருதயமும் நமக்கு வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இடத்துல கேட்போமா ஏசப்பா எங்கள் கூட நீங்கள் பேசுங்க ஆண்டவரே உங்களுடைய சத்தம் இந்த இடத்துல ஆண்டவரே கேட்கப்படட்டோன்னு சொல்லி எல்லா உதடுகளும் அசைத்து உங்களுடைய வார்த்தை எங்களுக்கு விளங்க பண்ணும் எங்கள் வார்த்தையான தேவனையுமே நாங்கள் வரவேற்கிறோம் வரவேற்கிறோம் அவர் வார்த்தையானவர் அவருடைய நாமம் வார்த்தை நாளில் கர்த்தர் வெளிப்படும்படியாக கைகளை வலது கையை உயர்த்தி இயேசுவை கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும்படியாக தேவாவியானவர் தடைகளை உடைத்து என் கர்த்தர் நிர்பேசுவீராக நீர் பேசுவீராக நீர் பேசுவீராக நீர் பேசுவீராக உடைய சத்தத்தை எங்கள் செவிகளை கேட்க பண்ணுவீராக புரிந்து கொள்ளுகிற ஞானத்தை கொடுப்பீராக தேவாவியானவர் விளங்க பண்ணுவீராக நீர் எழுந்தருள் எழுந்தருளும் நீர் எழுந்தருளும் நீர் எழுந்தருளும் எல்லாரும் சொல்லலாமா நீங்க எழுந்தருளுங்கப்பா இந்த மதிய வேலையில நீர் எழுந்தருளும் நீர் எழுந்தருளினால் சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள் உமை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்கள் ஓடி போவார்கள் போவார்கள் ஓடி போவார்கள் சத்துருக்களை சிதறடிக்கும்படியாய் என் கர்த்தர் நீர் இந்த மதியான வேலையில் எழுந்தருளுவீராக எழுந்தருளு வீராக எழுந்தருளும் எழுந்தருளும் தேவாய் எழுந்தருளும் என்னோட சேர்ந்து பாடுவீங்களா எழுந்தருளும் தேவாய் எழுந்தருளும் மனுஷர் சபையை மேற்கொள்ளாதிருக்க எழுந்தருளும் சத்துரு சபையை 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 மேற்கொள்ளாதிருக்க எழுந்தருளும் சத்துரு சபையை தொடராதிருக்க சத்துரு சபையை தொடராதிருக்க எழுந்தருளும் சபைக்கு மறைந்திருக்க எழு சபைக்காக எழுந்தருளுங்க என்ன சொல்லாம சபை கொந்தா எழுந்தருளும் நானும் மக்குள்ளே மறைந்திருக்க வலது கையை உயர்த்தி பாடி முடிக்கலாம எழுந்தருளும் எழுந்தருளும் பாட பாட கர்த்தருடைய வல்லமை இருந்து மறுபடியும் எழுந்தருளும் எழுந்தருளும் இந்த கர்த்தர் யுத்தம் பண்ணும்படியாய் ஜெயம் ஆய் ஜெய கொடியை நாட்டும்படியாய் வெள்ளம் போல வருகிற சத்துருவுக்கு எதிராய் என் கர்த்தர் கொடி ஏற்றும்படியாய் நீர் எழுந்தருளுகிறதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தருடைய ஆவியானவரையுமே வரவேற்கிறோம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமென் ஹலலூயா ஆமேன் நாம் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நிறைய காரியங்கள் இந்த வேத புத்தகத்தில் ஜபத்தின் அடிப்படையில் செய்திருக்கிறார் ஆமேன் ஆமாம் கர்த்தருடைய சித்தம் தான் இந்த பூமியில் நிறைவேறும் அலலூயா அவர் நினைத்தா அதை அவர் செய்து முடிப்பார் ஆமேன் அப்போ நம்ம ஏன் ஜெபிக்கணும் அவர் பாட்டுக்கு நினைக்கட்டும் அவர் பாட்டுக்கு செய்யட்டும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா இந்த பூமியை கர்த்தர் மனு புத்தருனுக்கு கொடுத்திருக்கிறார் ஹலலூயா இந்த பூமிக்கு அதிகாரத்தை நம்ம கையில தான் கருத்து கொடுத்திருக்கிறார் இந்த பூமியில் எதை செய்ய வேண்டுமானாலும் ஆவி மண்டலத்திலிருந்து இந்த பிசிக்கல் வேர்ல்டுக்கு கன்வெர்ட் பண்ற அத்தாரிட்டி உங்களுக்கு தான் இருக்கு ஆவின் மண்டலத்திலிருந்து இந்த உலகத்திற்கு அதை மாற்றி கொடுக்கிற அதிகாரத்தை கருத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் ஹல லூயா எத்தனை பேர் நம்புறீங்க எனக்கு அந்த அதிகாரத்தை கருத்து கொடுத்திருக்கிறார் வேத புத்தகத்துல லூகா பத்தாம் அதிகாரத்துல ஆண்டு எழுபது பேரை செலக்ட் பண்ணாராம் இந்த எழுபது பேரை செலக்ட் பண்ணி ரெண்டு ரெண்டு பேராக பட்டணங்களுக்குள்ள அவர் போவதற்கு முன்பாக அனுப்பினார் இவர்கள் போய் அந்த பட்டணங்களில் கர்த்தருடைய நாமத்தை சொன்ன பொழுது நம்ம பாஸ்டர் அழகாக அந்த வார்த்தையை சொல்லி முடிச்சாங்க என்ன சொன்னாங்க சாத்தான் மின்னலை போல வெழுகிறது ஏ சிங்கிருந்தே பார்க்குறாரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அவங்கெல்லாம் அங்கங்கே மாம்சத்துல அந்தந்த ஊர்ல ஆனா ஆவியின் சத்துரு மின்னலை போல விழுகிறார் ஆண்டவர் என்ன ஒரு வார்த்தை சொல்றாருன்னா சர்ப்பங்களையும் தேள்களை மிதிக்கவும் சத்துருவின் சகல அதிகாரங்களையும் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கேன் ஹலலூயா இப்ப சொல்லுங்க யாருக்கு அதிகாரம் இருக்கு நம்ம கையில தான் அந்த அத்தாரிட்டி இருக்கு நம்ம இந்த அதிகாரத்தை அறிந்தவர்களாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறேன் ஆண்டு சொல்லிட்டாரு சர்ப்பங்களையும் தேள்களையும் நான் மட்டும் சிலுவையில் சர்ப்பத்தின் தலைய நசுக்கலை உங்களுக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறேன் அது லூயா நீங்களும் நசுக்கிறதுக்கு நீங்களும் தேள்களை விஷமுடைய தேள்களை ஒரே கடியில் ஒரு மனுஷனை மொத்தமாக சாய்க்கக்கூடிய விஷமுள்ள தேள்களை மெதிக்க ஒன்றும் உங்களை சேதப்படுத்த நமக்கு பிசாசுக்கு விரோதமாக ஜபிக்கும் போது இருக்கிற பயமே ஐயோ இப்போ ஜபிச்சா பின்னாடியே ஏதோ ஒன்று வரும் அப்படின்ற ஒரு ஃபியர் தான் இல்லை இல்லை நமக்கு அந்த பயம் ஆண்டு சொல்லிட்டார் ஆண்டுடைய வாக்கு தத்தம் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த ஆமே எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு ஒன்றும் நம்மை சேதப்படுத்த அதை சேதப்படுத்த தான் கருத்த நமக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுத்துருக்கிறார் அப்போ முதலாம் அதிகாரத்தில் ஓரிடத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்றி இருபது பேர் ஒருமணப்பட்டு ஓரிடத்தில் என்ன பண்ணுறாங்க கூடி இருந்தார்கள் அந்த கூடி இருக்கிற வேலையில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகிறார் அந்த இடத்துல ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேவ ஆவியானுடைய கிருபையினால் அதை அறிந்து கொள்ளப் போகிறோம் வாசிக்கலாமா எங்கூட சேர்ந்து ஒன்று இரண்டு வசனங்கள் அப்போ சிலர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு நாள் வந்த போது அவர்கள் எல்லாரும் ஒருமணப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள் அப்பொழுது பலத்தை காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் அவர்கள் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடி கர்த்தருடைய வேதம் முதலாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது ஆண்டு வாக்குதத்தத்தை கொடுத்தார் என்ன காத்திரு காத்திருந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா காத்து சரி ஆண்டை காற்று சொன்னார் சொன்னாரு அப்படின்னு அமைதியா இல்லாம ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தார் கூடி கூடி ஜெபிச்சு கொண்டே இருந்தாங்க அந்த ஒரு அவர்கள் ஜெபித்த வேலையில ஃபஸ்ட் என்ன அவர்களுக்கு அவர்கள் அறிந்து கொண்டதுன்னா முதல்ல ஒரு ஃபீல் என்ன ஃபீல் காற்று அல்லலுவையா பரிசுத்த ஆவியானவருக்கு நிறைய வித்தியாசமான அக்கினி இருக்கா ஆமா மேகம் இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம் ஓப்பனைப்படுத்தி இந்த இடத்துல வாசிக்கிறோம் ஒரு பல பலத்த காற்று நான் இன்றைக்கு இந்த மதிய வேலையில் விசுவாசிக்கிறேன் அந்த ஒரு பலத்த காற்று நம்முடைய சபையின் மேலே வீசப்படும் ஹலோ லூயா உண்மையாக நம்புறீங்களா நாங்கள் ஒருமனப்பட்டிருக்கிறோம் ஆமே பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கலாம் உயரங்கள் வித்தியாசமாக இருக்கலாம் தோற்றங்கள் வித்தியாசமாக இருக்கலாம் ஆனால் கர்த்தர் நம்மை ஒருமுகப்படுத்தி இருக்கிறார் ஹலோ லூயா இந்த காற்று வரும் பொழுது நம்ம வேத புத்தகத்தை நான் உங்களுக்கு தெரிந்த சம்பவங்களை தான் சொல்ல போகிறேன் அமீன் நோன் பேசேஜ் நமக்கு நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொன்ன வாக்குதத்தின் அடிப்படையில் நம்முடைய மோசையுடைய தலைமையில் ஆண்டவர் தன்னுடைய ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கிரியைகளினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்றாரு விடுதலை ஆக்குகிறார் அலலூயா அமதனே ரொம்ப வருஷமா எகிப்து அடிமையா இருந்தாங்க பயங்கரமான பாடுகளை பட்டாங்க கர்த்தர் அவர்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை சத்தத்தை கேட்டார் நம்ம பிறக்கிற நம்முடைய பெருமூச்சின் சத்தத்தையும் கர்த்தர் கேட்கிறவர் அமேன் அது கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு நல்லா இருக்கு சிஸ்டர் சில பேர் அப்படி அமேன் நம்ம மூச்சு நம்ம பெருமூச்சு எத்தனை தடவை அதை நம்ம செஞ்சிருக்கிறோம் எங்கே போய் முடிய போதோ அப்படி சொல்லியிருக்கீங்கல்ல அந்த மூச்சின் சத்தத்தை கூட கர்த்தர் கேட்கிறார் அவ்வளவு நம்மளை கரிசனை உள்ள அவர் ஆமே அவர்கள் பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு பயந்து ஓடி ஒளிந்து ஒரு ஓரத்தில் இருந்த மூசையை கர்த்தர் பிடிச்சு எடுத்துகிட்டு வந்து விடுதலையாக்கி விடுதலையாக்கி அவங்க வெளியே வரும்போது அவங்க எப்படி இருக்கும் ஏன்னா வசனம் சொல்லுகிறது அவர்கள் வரும் பொழுது சும்மா வெறுங்கையாக வரல அவங்க பக்கத்து வீட்டை கொள்ள அடிச்சாங்க எதிர்த்து விட்ட கொள்ள அடிச்சாங்க அவங்க கேட்குற பொன் அவங்க எதை கேட்டாலும் என்ன பண்ணாங்க எகிப்தியர்கள் எதை வேணாலும் தரோம் நீ காலி பண்ண நீ எப்படியாவது என்ன பண்ணு நீ எங்களை விட்டு போ போனா போதும் ஒரு சில வாடகைக்கு விட்டுட்டா ஒரு சில குடுத்தினக்காரர்கள் காரர்கள் இவங்களை நமக்கு வீட்டை காலி பண்ணா போதும் அப்படி இல்லை இவங்க எப்படி இருக்காங்கன்னா இவங்க இருந்தாங்கன்னா நமக்கு பேராபத்து இவங்க காலி பண்ணா போகுது எதை வேணாலும் தரும் எனக்கு அது வேணும் இதுவரைக்கும் அந்த அம்மாவுக்கு தான் வேலை செஞ்சுருப்பாங்க அம்மா தானே இந்த இஸ்ரேவேல் ஸ்திரீ அந்த எகிப்து அம்மாவுக்கு வேலை செஞ்சுருக்கோம் அம்மா தானே இவ்வளோ நாள் இப்ப அந்த வேலைக்காரி அவளை பா எனக்கு அது வேணும் நீங்க முந்தான எத்து போட்டுருந்தீங்களே நெக்லஸ் அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னா அந்த அம்மா கொஞ்சம் கூட யோசிக்காது எடுத்துக்கோ எதை கேட்டாலும் அதை என்ன பண்ணாங்க கொடுத்தாங்க கொடுத்து நீங்க எப்படியாவது கிளம்புங்க ஏன்னா நீங்க இருந்தா எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி அவர்களை விரட்டி அடிச்சாங்க எல்லா அவற்றையும் சுதந்திரித்துக் கொண்டு சந்தோஷமா அப்படியே வரும் பொழுது எதிர்க்க என்ன நின்றுச்சு செங்கடல் நம்ம வாழ்க்கையிலும் அப்படியே ஒரு நல்லது நடக்கிற மாதிரியே இருக்கும் எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க நமக்குள்ள ஒரு பயம் இருக்கு என்ன தெரியுமா அது இந்தியர்களுக்கு இருக்கா தமிழர்களுக்கு இருக்கான்னு தெரியல நிறைய சிரிச்சா கெட்டது நடக்கும் அப்படிதானே ஐயோ நிறைய சிரிக்கிறனே என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படியே எத்தனை பேர் சொல்லிருக்கீங்க நமக்கு ஒரு பயம் அதிகமா சிரிச்சா அடுத்து அழப்போற இது யாரு சொன்னானே தெரியல எனக்குள்ளயும் அந்த பயம் இருந்துச்சு ஆமா இதை யாரோ ஒருத்தர் சொல்லி வைரஸ் மாதிரி பரப்பி விட்டுருக்காங்க ஆவா பவுலுக்கு ஒரு பேர் என்ன பேர் சொல்லுங்க பவுலுக்கு நிறைய பேர் அதுல ஒரு ஒரு பேர் வாயாடி இன்னொரு பேர் உலகத்தை கலக்கிற ஒரு பேர் வச்சாங்க கொள்ளை நோய் இவன் கொரோனாவை விட டேஞ்சரஸ் இடத்துக்கு வந்தா உடனே அடுத்தடுத்து சொல்லி ஒரு ஒரு நூறு பேரை பக்கத்துல கொண்டு வரும் அப்படியெல்லாம் ஒரு கொள்ளை நோயா இடத்துக்கு போனா அந்த இடத்துல ஒரு ஒரு அம்மா அம்மா நம்ம வீட்டுக்கு அந்த இந்த அக்கா வந்து போனா நல்ல வார்த்தை பேசுவாங்க வந்து ஒருத்தர் பெலவீனமா இருந்தா உடனே வந்து அக்கா உனக்கு இதுவா வந்துருச்சு இதே மாதிரிதான் போன மாசம் எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா அந்த அக்கா செத்தே போச்சு அது சாதாரண தலைவலியா தான் இருந்திருக்கும் இல்ல இந்த மாதிரி எல்லாம் இல்லாம இல்ல கத்த செய்வார் கர்த்தரால முடியும் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற நறுக்க நல்ல வாசனைகளை வீசுகிறவர்களை நம்ம என்ன பண்ணோம் மாறணும் இந்த இடத்துல செங்கடலை பார்த்த உடனே இஸ்ரேவேல் ஜனங்களுக்கு பயங்கரமான ஒரு டிஸப்பாயின்மெண்ட் இது வரைக்கும் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு நல்லா போயிட்டு இருந்துச்சு திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு யோசிச்ச உடனே ஜனங்கள் யார்கிட்ட முறையிடுவாங்க மூசை கிட்ட தான் ஏன்னா அவரு தானே என்ன பண்ணாரு

புறப்பட்டு போங்கள் என்று புத்திரருக்கு சொல்லு சொல்லு நீ உன் கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு விடு அப்பொழுது புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள் இப்ப ஆண்டு சொல்றாரு ஒரு பிரச்சனைனா போய் ஆண்டு கிட்ட சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அவர் போய் சொல்றாரு மோசை சொல்றாரு சொல்றாங்களே எதிர்க்க செங்கடல் செங்கடலை கடந்து போறது எப்படிப்பா சுத்தி போறது எந்த வழியில போறது மோசி பழம்பும் போது ஆர்டர் சொல்ற நீ என் கிட்ட ஏன் வந்து புலம்புற உனக்கு தான் நான் அதிகாரத்தை கொடுத்துருக்கேன் ஹலோ ரூயா எத்தனை பேர் இதை புரிந்து கொள்ளுகிறீர்கள் அமேன் சில நேரத்தில் ஆண்டர் எதிர்பார்க்கிறார் என்ன தெரியுமா என் பிள்ளை அத்தாரிட்டியோட அந்த காரியத்திற்கு கட்டளை கொடுக்கும் அமேன் செங்கடல் பார்த்து கலங்குகிறதற்கு நாம் இஸ்ரவேல் ஜனங்கள் அல்ல மோசையை போல அழைக்கப்பட்டவர்கள் எங்கோ மூலையிலிருந்து இழுக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் ஆமன்னு சொல்றீங்க போல இருந்த நம்மளை கர்த்தர் சந்திச்சு இழுத்து கொண்டு வந்தாரே ஆமே ஆமா கோலியாத்த பார்த்த உடனே கலங்கி காண்பிச்சு ஓடுகிற சவுளோ யோனத்தானோ வீரர்களோ நம்ம அல்ல தாவிதை போல பலன் இல்ல உயரம் இல்ல அவனை போல போட்டு கொள்ளுகிறதற்கு அந்த வஸ்திரங்கள் எனக்கு இல்லை பெரிய யுத்த புருஷனா இவர்களை போல நான் ட்ரெயின் ஆகல ஆனாலும் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தரின் நாமத்தினால வருகிறேன் அப்படின்னு தைரியமாய் போய் நின்ற ஒரு மனுஷனின் தான் கர்த்தர் வந்து நின்றார் ஹலே லூயா செங்கடலை பார்த்த உடனே கர்த்தர் சொல்லுகிறார் ஏன் நீ கிட்ட வந்து ஏன் சொல்ற உனக்கு நான் அதிகாரத்தை கொடுத்துருக்கிறேன்ல உன் கையை நீட்டி அதை பிளந்து விடு நீ கையை நீட்டி அதை அந்த வார்த்தையில ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா உன் கோளை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு நான் சமுத்திரத்தை பிளக்குறேன் அப்படின்னு ஆண்டர் சொல்லிருக்கலாமா சொல்லிருக்க கூடாது ஏன்னா பிளக்க போறது அவர்தான் அமரனே மோசையால சமுத்திரத்தை பிளக்க முடியுமா இல்லை நீ கோளை ஓங்கி சமுத்திரத்தின் மேல அடி நீ அதை செய் நான் செய்யற அப்படின்னு ஆண்டரை சொல்லாம நீ பிளந்து விடுன்னு சொல்றார் செய்ய போறது நீ தான் கைகளை உயர்த்தி சொல்ல நான் தான் என்னை கொண்டுதா என்ன கொண்டதான் என் குடும்பத்தை அலை கழிக்கிற சத்துருவுக்கு ஒரு முடிவு ஹலோயா எத்தனை பேர் ஆமன்னு சொல்றீங்க கைகளை நீட்டு ஃபாதர் ரொம்ப அழகா அந்த ஒரு பாட்டு எழுதியிருக்க கைகள் நீட்டு கோலை உயர்த்து கடலை பிரித்து வி எழுதியிருக்காரா ஆமே அந்த வார்த்தை என்ன சொல்ற எப்படி பாடுவேனா கைகளை நீட்டுவேன் கோலை உயர்த்துவேன் கடலை ஆமே எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு நைட்லாம் பிள்ளைய தூங்க வச்சுட்டு அவன் தூங்கினதுக்கு அப்புறமா எனக்கு இருக்கிற அந்த ரூம்ல நடந்து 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 அன்னைய பாஷை பேசி ஜெபிப்பேன் ஆமே ஜபிக்கும் போது திடீர்னு நான் ஒரு சில பாடல்கள் அப்பா சொன்னாங்க ரொம்ப அழகாக ஜபம் துதி பயங்கரமான காம்பினேஷன் அமீன் அதுவும் தேவ ஆவியானவர் ஜபிக்கிற சமயத்தில் உங்களுக்கு ஒரு சில பாடல்களை போட்டுவார் அதை நீங்கள் பாட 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 அமீன் அந்த ஆவியில் அப்படியே நீங்கள் பாட பாட முதல்ல வார்த்தைகளை அப்படியே உணர்ந்து பாடுவீங்க அப்புறம் நீங்க உங்க கண்ட்ரோல்ல இருக்க மாட்டீங்க ஆண்டவர் உங்களுக்குள்ள என்ன பண்ணுவார் கிரியேட் ஆரம்பிப்பார் பாட பாட உங்களால உணர முடியும் கர்த்தர் எனக்காக செங்கடலை பிளந்து கொண்டிருக்கிறார் ஹalleluya கைகள் நீட்டுவே கோலை உயர்த்துவே கடலை கித்திடுவே एवरी பாட பாட உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு பலன் வரும் ஆமென் அதை சொல்ல சொல்ல இங்கே நம்ம வாசிக்கிறோம் அவர் பிழந்து விடு ஜனங்கள் நடந்து போவாங்க அப்போ வசனம் சொல்லுகிறது நீங்க கடைசியில் அந்த வார்த்தையா எழுதி கொள்ளலாம் நோட் பண்ணிக்கலாம் இருபத்தி ஓராம் வசனத்தில் மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான் அப்பொழுது கர்த்தர் ராம் முழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்தார் ஹலலூயா கர்த்தர் ஒரு கீழ்காற்றை அனுப்பி சமுத்திரத்தை பிரித்தார் ஆனால் காற்று காற்றை யாராவது பார்க்க முடியுமா பார்க்க முடியாது இஸ்ரேல் ஜனங்க காற்றை பார்த்துருப்பாங்களா அவங்க பார்த்ததெல்லாம் மோசையையும் மோசையின் கைகளும் மோசையின் கைகளால் நீட்டி அடிக்கப்பட்ட சமுத்திரத்தை தான் ஆனால் அவர்கள் கண்களுக்கு அறியாமல் அதன் பின்னணியில் கர்த்தர் ஒரு காற்றை அனுப்பின நான் உங்களுக்கு அவங்களுக்கு சொல்றேன் உங்களை பார்த்து உங்கள் ஜபத்தை பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு எப்படி எப்படியோ இருக்கலாம் ஆமே ஆமாம் ஏதோ பிரின்ஸின்னு ஒரு சிஸ்டர் நின்று ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க அதை தான் அவங்க பார்ப்பாங்க ஆனால் ஆவிக்குரிய மட்டனத்தில் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் புறப்பட செய்த கீழ்காற்றை பார்க்கிற கண்கள் மாம்சமான மனுஷர்களுக்கு இல்லாம அவன் எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் எனக்காக கர்த்தர் எனக்காக கர்த்தர் எனக்காக இப்பொழுது இந்த மத்திய வேலையில் ஒரு காற்றை வீச பண்ணுவார் ஹலே எனக்கு முன்பாக இருந்து என்னை பயமுறுத்துகிற ஃபர்ஸ்டு இந்த செங்கடல் அவர்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கின இரண்டாவது இந்த செங்கடல் அவர்கள் முன்னேற்றத்துக்கு ஒரு தடையா இருந்துச்சு ஆமாம் கர்த்தர் சொன்ன வாக்குதத்துக்கு நேராக அவங்க அடுத்து அடி எடுத்து வைக்க முடியாதபடி ஒரு தடையா இருந்துச்சு எஸ் மூன்றாவது இதோட நம்முடைய பிரயாணம் முடிஞ்சிருமோ அப்படி எப்படி அவங்களுக்கு தோணுச்சுன்னா செங்கடலை பார்க்கும் பொழுது கூட அவங்களுக்கு ஒரு பயம் ஆனா பின்னாடி இப்போ எகிப்தியரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க அவ்வளோதான் நம்ம சோழி முடிஞ்சிச்சு அப்படின்னு அவங்க நினைச்சாங்க ஆனா கர்த்தர் பயங்களுக்கு ஒரு முடிவை கொடுத்தார் அமெயின் இந்த மத்திய வேலையில எதை குறித்து நீங்கள் பயந்து வந்திருந்தாலும் கர்த்தர் ஒரு காற்றை உங்களுக்கு என்று வீச போகிறார் அல லூயா எது உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்தாலும் அந்த காற்று அந்த பயத்தை ஆச்சரியமாய் மாற்ற போகுது பயந்து பார்த்த இந்த செங்கடல இப்ப ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க அல எத்தனை பேர் நம்புறீங்க நான் பயப்படுற காரியம் என் வாழ்க்கையில ஆச்சரியமா மாறப் போகுது என்னை பயமுறுத்துகிற காரியம் என் வாழ்நாள்லேயே பெரிய சாட்சியாய் மாறப்போகுது இஸ்ரோவே ஜனங்கள் யுத்தம் செய்து பயங்கரமாக எத்தனை இது போனாலும் ஒரு செங்கடல் பிளந்து நிற்கிற சாட்சி எப்படி இருக்கும் அன்றைக்கிட்ட கேளுங்க அப்படியே நான் பேசும்போதே நான் நிறைய பிரசங்கத்தை கேட்கும் போது அவங்க பிரசங்கம் பண்ணும்போது அந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு ஜபிச்சுட்டே இருப்பேன் ஆமே ஆமாம் என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே என் கண்கள் ஆச்சரியப்படும்படியாய் என்னை துரத்தி வருகிற சத்துருவின் கண்கள் ஆச்சரியப்படும்படியாய் என் கர்த்தர் எனக்காக ஒரு காற்றை அனுப்பும் அலலூயா இந்த காற்று வெந்தேகோஸ்தே நாளில் இறங்கி வந்து அந்த சத்தம் பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே இதுவரைக்கும் சாதாரணமாக இருந்தவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க கொண்டு வரப்படுறாங்க என்ன நடந்தது அந்த இடத்துல அத்தாரிட்டி இறங்கி வந்துச்சு அலலூயா பரிசுத்த ஆவியானவரோடு ரெண்டு விஷயங்கள் பேக்கேஜ் ஹோலி ஸ்பிரிட் ஆஃப் காட் ஒன்று வல்லமை இரண்டு அதிகாரம் சேர்ந்து சொல்லுங்க கூட வல்லமை அதிகாரம் ஆமேன் இன்னைக்கு அந்த ரெண்டையும் நம்ம கைகள் எடுக்க போகிறோம் எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க அவ்வளவுதான் எனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு நம்ம முடிக்க போகிறோம் நீங்க திருப்பி ஆறு மணிக்கு வரணும் வந்துருவீங்கல்ல ஆமா திருப்பி சாயந்தரம் வருவீங்க அதனால உங்களை கரெக்டான சமயத்துக்கு அனுப்பினா நீங்க போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு திருப்பி வரலாம் இன்னைக்கு நம்ம கேட்ட ஒரு சிம்பிளான வார்த்தை என்ன நம்முடைய ஜபத்தினால கண்கள் பார்க்க முடியாத காற்றை கத்தர அனுப்புவார் அந்த காற்று அதிகாரத்தையும் வல்லமையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் இந்த காற்று நம்மை பயமுறுத்துகிற காரியங்களை என்ன பண்ணோம் ஆச்சரியமானதாய் மாற்றும் உங்கள் வாழ்க்கையில் இங்கே இருக்கிற ஒரு சில பேருடைய வாழ்க்கையில் என்னால் என்ன செஞ்சாலும் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியல அப்படி சில பேர் ஸ்டக்காகிருக்கேங்க என்ன செய்தாலும் உங்களால் வேலையில் ஆனாலும் உங்களுக்கு விருப்பம் இருக்கு உங்களுக்கு ஆசை இருக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்குதத்தத்தை கொடுத்திருக்கிறார் ஆமாம் கர்த்தர் சொல்லி இருக்கிறார் சிஸ்டர் ஆனா அவர் சொன்னதுக்கும் இப்ப என் வாழ்க்கையில நான் நின்று கொண்டிருக்கிற இடத்துக்கும் சம்பந்தமே இல்லை கர்த்தர் காணான கொடுப்பேன்னு சொன்னார் ஆனால் நான் சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னாடி நின்று கொண்டிருக்கிறேன் அப்படி கர்த்தருடைய வாக்குதத்தம் நிறைவேறுவதற்கு உங்களுக்கு முன்பாக தடையாய் உங்கள் குடும்பம் முன்னேறத்துக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ கர்த்தர் இன்றைக்கு அந்த தடைகளை உடைக்க போகிறார் யாரை கொண்டு அதை செய்ய போகிறார் மீகாவேலை அனுப்பி அல்ல என்னை கொண்டு ஹலெலூயா மிகாவேல் அனுப்புங்க அந்த விட கேபிரியல் அனுப்புங்க அப்படின்னா ஆண்டவர் சொல்லுவார் இல்லை இல்லை உனக்கு அந்த அதிகாரத்தை எந்த நிற்போமா அந்த அதிகாரத்தை ஏசுவின் நாமத்தினால அப்படியே நம்முடைய உள்ளத்துல கைகளை உயர்த்தி சொல்லுங்க என் கர்த்தர் எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார் கர்த்தர் எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் ஏசுவின் நாமத்தினால நான் போய் நிற்கும் பொழுது நான் பார்ப்பதற்கு சாதாரணமான ஒரு மனுஷனா சின்ன பிள்ளைய போல மனுஷர் கண்களுக்கு அற்பமானவளா அற்பமானவளா ஒருவேளை நான் இருக்கலாம் ஆனால் நான் போய் நின்று இயேசுவின் நாமத்தில் நிற்கும் பொழுது இயேசுவின் நாமத்தில் என் கைகளை உயர்த்தும் பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கும் பொழுது எனக்கு முன்பாக இருக்கிற செங்கடல் என்னை பயமுறுத்துகிற என்னை முன்னேற விடாதபடி எனக்கு முன்பாக இருக்கிற எரிகோ என்னை பயமுறுத்துகிற கோலியாத்துக்கள் இப்படி எதை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் எந்த தடைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் எந்த உபத்திரவங்களை சந்தித்து கொண்டிருந்தாலும் ஏதோ ஒன்று என்னை பயமுறுத்தி கொண்டே இருக்கு சிஸ்டர் பயந்து பயந்து தான் நான் வாழ்ந்து கொண்டு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு ஒருவேளை நீங்கள் சொன்னீங்கன்னா கர்த்தர் இன்றைக்கு அந்த பயத்தின் ஆவியை முறியடித்து அன்பும் தெளிந்த புத்தியினுள்ள ஆவியை உங்கள் மேலே ஊற்ற போகிறார் இனி நான் பயப்படுவது இல்ல இனி செங்கடல் என்னை பயமுறுத்துவது இல்ல இனி எரிகோ எனக்கு திகிழை உண்டாக்குவது அல்ல இனி கோலியாத்தின் உயரத்தை கண்டு அதை குறித்து நான் பயப்படுவது இல்ல கர்த்தர் எனக்காக ஒரு காற்று இந்த மத்திய வேலையில் ஒருவேளை என் மாம்ச கண்களுக்கு அந்த காற்று தெரியாமல் இருக்கலாம் ஆனால் ஆவிக்குரிய கண்களை திறந்து பார்த்த கர்த்தர் முழுவதும் ஒரு கீழ்காற்றை எனக்காக அனுப்புகிறார் மனுஷன் பார்க்க முடியாத சத்துருவின் கண்களுக்கு தெரியாத கத்தீழ்காற்றின் கிரியைகளை பார்க்க முடியாது புயல் காற்றை பார்க்க முடியாது பிடுங்கி எரிகிற மரங்களை உங்களால் பார்க்க முடியும் உங்கள் குடும்பத்தில் வேற பற்றி இருக்கிற சாபங்களை இந்த கீழ்காற்று வேறோடு பிடுகுகிறது